வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
திருநெல்வேலியின் சந்தை தெருவில் சுப்பிரமணியன் என்ற கடைக்காரர் சிறிய மளிகைக் கடையை நடத்துகிறார். அவர் எப்போதும் தவறில்லாமல் தர்மத்துடன் வியாபாரம் செய்வோம் என்று சொல்வார். அருகே புதிய மளிகை கடை திறக்கிறார் முருகேசன். வியாபாரத்தில் கயமை கொண்டவர். வாடிக்கையாளர்களை கவர விலை குறைத்து தருகிறார். ஆனால் தரம் குறைவான பொருட்களை விற்கிறார். சுப்பிரமணியனின் வியாபாரம் மெதுவாக குறைகிறது. அவர் மனம் வருந்துகிறார். ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை இழப்பதில்லை. சுப்பிரமணியன் இரவு கோயிலுக்கு சென்று மௌனமாக சொல்லுகிறார், நான் உண்மையாய் விற்கிறேன், ஆனால் என் கடை வெறிச்சோடி இருக்கிறது. இது உன் சோதனையா? அந்த நேரம் கோயிலின் பூசாரி வந்து, சோதனைக்கு பின் அருள் வரும், பொறுத்திரு என்று ஆறுதல் கூறுகிறார். அடுத்த நாள் ஒரு பெண் வாடிக்கையாளர் சுப்பிரமணியனிடம் வாங்கிய எண்ணெய் நல்ல தரமாக இருந்ததை பாராட்டி மற்றவர்களுக்கும் சொல்லுகிறார். அந்த செய்தி ஊர் முழுவதும் பரவுகிறது. மக்கள் மீண்டும் சுப்பிரமணியனின் கடைக்கு வர ஆரம்பிக்கிறார்கள். முருகேசன் பொறாமையால் இவரை மிஞ்ச நான் வேறொரு வழி தேட வேண்டும் என முடிவெடுக்கிறார். அவர் பொய்யான புகாரை வரித்துறை அதிகாரிக்கு அளித்து சுப்பிரமணியன் வரி கட்டாமல் தவிர்க்கிறார் என்கிறார். அதிகாரிகள் கடைக்குச் சென்று சோதனை செய்கிறார்கள். ஆனால் அனைத்து கணக்குகளும் சுத்தமாக இருக்கின்றன. அதிகாரி வியந்து பாராட்டுகிறார். அதிகாரி சொல்கிறார், இப்படி நேர்மையான வியாபாரி அரிது. உங்களை பாராட்டி விருது வழங்கப்படும். அந்த செய்தி ஊரின் அனைவரையும் கவர்கிறது. சுப்பிரமணியனின் கடை மக்களால் நிரம்புகிறது. முருகேசன் மனக்கவலையில் ஆழ்கிறார். என்ன செய்தாலும் இவனை வீழ்த்த முடியவில்லை, ஏன் என யோசிக்கிறார். அந்த இரவு அவர் கனவில் தெய்வீக ஒளி தோன்றி கூறுகிறது, இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அவர் அதிர்ச்சி அடைந்து விழித்துக் கொண்டு அந்த குறளின் அர்த்தத்தை நினைத்துக் கொள்கிறார். நல்லவரின் பக்கம் இறைவன் எப்போதும் நிற்பார் என்று கூறியது நினைவுக்கு வருகிறது. அடுத்த நாள் முருகேசன் சுப்பிரமணியனை சந்தித்து மனமாற்றத்துடன் கூறுகிறார், நான் உங்களுக்கு தீங்கு செய்தேன், ஆனால் இறைவன் உங்களை காப்பாற்றினார். சுப்பிரமணியன் சிரித்தபடி கூறுகிறார், தவறு செய்தவனும் மாறினால் இறைவன் அவனையும் மன்னிப்பார். இருவரும் இணைந்து நேர்மையான வியாபாரிகள் சங்கம் என்ற அமைப்பை தொடங்குகிறார்கள். அமைப்பின் முதல் நிதி கிராமம் முழுவதும் வறியவர்களுக்கு இலவச உணவாக வழங்கப்படுகிறது. சுப்பிரமணியனும் முருகேசனும் கோயிலின் முன் மாலை நேரத்தில் நின்று கோயில் மணி ஒலியில் அமைதியாய் நிற்கின்றனர். இனி அவர்களை இருவினையும் நெருங்கப் போவதில்லை.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.